الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், ஹுஃபாதுகள், தாயிகள், ஹுஜ்ஜாஜுகள், முஅத்தமிர், உம்ராவை செய்த பெருமக்கள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய ரஹ்மத்துக்கள் இறங்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய எத்தனையோ படைப்புகளுக்கு மத்தியில் அல்லாஹ் இரண்டு படைப்புகளுக்கு மட்டும் ஷரியத்தை தந்திருக்கின்றான், மார்க்கத்தை தந்திருக்கின்றான். ஒன்று மனித இனம், இன்னொன்று ஜின்கள். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த வசனத்துல மனிதர்களுக்கு முன்பே அல்லாஹ் ஜின்னை தான் குறிப்பிடுகின்றான்.
எனவேதான் நபி அவர்கள் ஜின்களுக்கு மார்க்க அழைப்புக்காக மதீனாவில் ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அந்த இடத்திற்கு பெயர் இன்றும் இருக்கிறது ஜபலே ஜின், ஜின்கள் வசிக்கின்ற மலை குன்றுகள். ரொம்ப நாள் வரைக்கும் அதுக்கு அனுமதி இல்லை பார்க்கறதுக்கு, ஏதாவது விபரீதமாக நடந்துருமோன்னு. இப்போ அனுமதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போயிருந்தோம். பகல் நேரத்துல கூட பயமா இருக்கு, சுத்தி மலை தான். போனீங்களா? எனவே ரெண்டு சாரா இருக்கு. அதே மாதிரி நீங்க சூரத்துர் ரஹ்மான் ஓதிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஹாஃபிஸ்கள் மரணம் செய்திருப்பாங்க. ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். இந்த கத்திபான் இருக்கிறது இது இருமையை குறிக்கும் அரபியில. அரபி மொழி மட்டும்தான் ஒருமை, இருமை, பன்மை. அநேகமாக மற்ற மொழிகள் ஒருமை, பன்மை இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அரபி மட்டும்தான் ஒருமை, இருமை, பன்மை. அரபி தெரியாதவங்க எருமை. அல்லாவுடைய மொழி அரபிங்க, மாற்று கருத்து இருக்கா? அல்லாவுடைய ரசூலுடைய மொழி அரபி. இன்னைக்கு அரபியை விட்டு விலகி இருக்கிறது பார்த்தா ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன ப்ரோ ப்ரோன்னு சொன்னா ஹஜ்ரத் படிச்சவர் நினைக்கிறீங்க. நான் சொல்ற ப்ரோலே தெரிஞ்சிருப்பீங்க, நான் ஒன்றும் படிக்காத வந்து. அதுக்காக ஆங்கில மொழியை நான் தவறா சொல்ல, மொழி என்ற அடிப்படையில் எல்லாமே நல்ல மொழி. ஆனா மொழிகள்ல முதல் மொழி, உயர்ந்த மொழி, சிறந்த மொழி, சொர்க்கவாசிகளுடைய மொழியாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய கலாமுடைய மொழியாக இருக்கக்கூடிய அரபிதான் என்பதை விளங்கிக்கிங்க. அது கற்றுக்கொள்வதற்கு வயதில்லை. ரசூலுல்லாஹ் மாசம் ஆரம்பிக்கும் போது மாணவர்களுக்கு என்ன வயசு? அநேகமா 40, 30, 25 வயசு மாணவன் தான் சின்ன பையனா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறு வயதில் ஈமான் கொண்டவர்னா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எனவே மற்ற ஏனைய படைப்புகளுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அறிவா? மற்ற படைப்புகளுக்கு அறிவு இல்லையா? நிறைய உதாரணம் சொல்ல முடியும். நிறைய உதாரணம் சொல்ல முடியும். நம்ம சாப்பிடும்போது கீழ் தாடை ஆடுதான், மேல் தாடை ஆடுதான்? கீழ் தாடை ஆடுது. ஒரு விலங்குக்கு கீழ் தாடை ஆடாது, மேல் தாடை ஆடும். அது எந்த விலங்கு? பேர் கூட மறந்துட்ட பாருங்க. அந்த ஜூல இருக்கும் பாருங்க, தண்ணியிலயும் இருக்கும். என்ன முதலை? முதலையே மறந்துட்டியேடா அப்படின்ற மாதிரி. முதலைக்கு கீழ் தாடை ஆடாது, மேல் தாடை ஆடும். சரி, நம்மள மாதிரி வயசுள்ளவங்களை பத்தி பேசலாம். நான்வெஜ் சாப்பிட்ட பிறகு இதை மாட்டிக்குதுல்ல பல்லுல, என்ன செய்யறோம்? ஹோட்டலா இருந்தா அவனே குச்சி கொடுத்துடுறான். இன்னும் நிக்கால அந்த இது கொண்டு வரலன்னு நினைக்கிறேன். அதுவுமா ஏற்பாடு பண்ணணும் கேட்பீங்க. என்ன மாதிரி ஆள்லாம் தேவைப்படுது ஜி? அதுல மசாயில் கூட இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இதுல என்ன மசாயில்? தொழுகையில வந்துருச்சுன்னா என்ன செய்வீங்க? துப்புனா எந்த அளவு துப்புனா கூடும், எந்த அளவுக்கு துப்பாட்டி துப்புறதுனால அது பெரிய அளவா இருந்தா தொழுகை போயிடும். அதெல்லாம் இருக்குது. சரி விடுங்க, நம்ம குச்சி எடுப்போம். அதே மாதிரி முதலைக்கு மாட்டுனா முதல்ல நான்வெஜ் சாப்பிடுமா சாப்பிடாதா? அதுக்கு மாட்டினா எப்படி? மேல் தாடை தான் ஆடும். இப்ப நம்ம போய் பண்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, அப்படி மாட்டிக்கிச்சுன்னா அந்த முதல்ல வாயை திறந்துட்டே இருக்கும். நம்ம நினைக்கிறது என்னன்னா எவனையோ விழுங்குறதுக்கு உட்கார்ந்துருக்குது, இல்ல பசிக்கு உட்கார்ந்துருக்குது, இல்ல மாட்டி இருக்குன்னு அர்த்தம். ஆன்னு இருக்கும். நம்ம பண்ணிடக்கூடாதுங்க. அது குறிப்பா தூங்கும் போது அது போயிட்டான், ரொம்ப சந்தோஷம், ஜனாதா அறிவிச்சிருவாங்க. வாயை திறந்தாவே மூடிடுறாங்க ஜி, கட்டிடுறாங்க தெரியுமா? தூங்கும் போது கூட கை கால் ஆட்டிட்டே தூங்கணும். அதே பார்த்து சோழியை முடிக்கிறதுல எவ்வளவு சந்தோஷம் பாத்தீங்களா? ஏன்னா இஸ்ராயல் அதான் பண்ணிட்டு இருக்கான். சரி, இஸ்ராயல் எங்கெங்க? குஜராத்ல நடக்குதுங்க அப்பாவி முஸ்லிம்கள் மீது. இன்னும் நம்ம என்ன பண்றோம், நமக்குள்ளேயே பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே. குஜராத் எங்க இருக்குது?
அமெரிக்கா பக்கத்துலயா? அவுதுபில்லா. ஒரே வழிதான் நமக்கு இருக்குது. மறுபடியும் மக்காவுடைய வாழ்க்கை வாழணும். கொடியவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க. நம்ம அல்லாஹ்வோட இணைந்து சொன்னா வெற்றியா வெட்டிட்டு போ, அடிக்கிறியா அடிச்சுட்டு போ, வலி கூட தெரியாதுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை நெருப்பில் போடும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிரிச்சுட்டே போய் விழுந்தாங்களாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓடி வராங்க, நான் காப்பாற்றவான்னு. அல்லாஹ்வுடைய உத்தரவான்னு கேட்டாங்க. இல்ல, நானே பரிதாபப்பட்டு வந்தேன், நீங்க உங்க உதவி எனக்கு தேவையில்லை போங்கன்ட்டாங்க. அல்லாஹ் சொல்றான் பர்தம் வசலாமா. அந்த நெருப்பு என்ன பண்ணிட்டோம்? பர்தன். பர்தனா என்ன? குளிர்ச்சி, ஃப்ரீசர். சலாமா நிம்மதியான இடமா பூங்காவாக மாத்திட்டோம்னு சொல்றான்ல, ஏசியா மாத்தி கொடுத்துட்டான். இந்த ஈமான் நமக்கு நசீவாகுங்க. இந்த ஈமான் கேட்கலாமா? நம்மளும் ஷபே பராத்ல கேட்கிறோம், இத்தா பைசாதே உத்தா பைசாதே ஓதே, அந்த வேலையை கொடு இந்த வேலையை கொடு, வேலையை கொடுத்து என்ன பண்ண அவனே வேலை இல்லாத இருக்கான் அப்படின்ற மாதிரி எங்க கேட்ட மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வேலை கொடுத்தாச்சு, அப்புறம் வீடு வாங்கியாச்சு, அப்புறம் ஆடியில போயாச்சு, அப்புறம் கடைசியில தூக்கிட்டு போற ஆடியில தூக்கிட்டு போவாங்களா? என்னங்க வாழ்க்கை இது? ஒரு வாழ்க்கையா? இதுதான் வாழ்க்கையுடைய நோக்கமா? சொல்லக்கூடிய நோக்கம் அந்த முதலைக்கு அந்த வேலைக்காரெல்லாம் போய் பண்ண முடியாது. என்ன ஆகும்? அவன் உயிருக்கே ஆபத்தாயிரும். ஒரு பறவை இருக்கான் அல்ல, அதுக்குன்னு ஒரு பறவை படிச்சிருக்கானா, வாய் திறக்கும் போது அந்த பறவை வந்து உள்ள போய் வாய்க்குள்ள போய் மாட்டி இருக்கக்கூடிய அந்த இறைச்சி துண்டி எடுத்து விடுமா? எடுத்து விட்டோம்னா வேலை காட்டுவானா? யார? அவன் முதல்ல மூடிக்குவானா? அது ஒரு தட்டு தட்டுமா, உனக்கு உதவி தந்தா நீ என்ன இது பண்றியான்னு. சாதாரண பறவை நம்ம எதுவும் படிக்கிறது இல்லைல்ல, இதெல்லாம் என்ன ஆகுது? நம்ம ஆளு கேட்பான், இது பயானான்னு கேட்பான். இதை விட அறிவியல் என்ன பயான் வேணும் உங்களுக்கு சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய படைப்பு தானே, என்னங்க? அப்போ அறிவுல மற்ற பிராணிகள் நம்மை விட உயர்ந்திருக்கின்றன. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல் கொலை செய்தவர் யார்? காபில். காபில எப்படி புதைக்கணும்னு தெரியல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், காகத்தை வைத்து நான் கற்றுக் கொடுத்தேன். குராப், காகத்துக்கு பேர் என்ன? குராப். காகம் வந்து ஒரு காகம் இறந்த காகத்தை காபிலுக்கு முன்னாடி பள்ளம் நோண்டி புதைத்தது. அப்போ யார் அறிவாளி, காகமா மனிதனா?
மேல பறக்கக்கூடிய பறவை தண்ணியில இருக்கக்கூடிய அந்த மீனை எப்படிங்க கண்டுபிடிச்சிட்டு தண்ணியில வரக்கூடிய அந்த மீனுடைய நிலைமை நேரா வந்து தூக்கிட்டு போவோம். வா வான்போம், அதை நம்ம செல்ஃபி எடுப்பான். கொஞ்சம் அறிவு சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி நிறைய சொல்ல முடியும். ஒரு காகம் இறந்து விட்டால் அப்படியே ஃபுல்லா அவன் சேர்ந்துரும். ஹாரி தையீப் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, சில இடங்கள்ல மலைப்பகுதியில குரங்கு பிரச்சனை இருக்கும். புரியுதா? புரியுங்களா? குரங்கு பிரச்சனை நிறைய குரங்கு வந்து சேட்டெல்லாம் செய்யும். இந்த மலைப்பகுதியில வீடுகள்லாம் வந்து அட்டகாசம் பண்ணும். ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. தனியா நிக்கிற மானையும் ஆட்டையும் தாங்க எல்லாரும் வேட்டையாடுவாங்க. இன்னைக்கு தனியா உலகத்துல நிற்கக்கூடிய யாரு? முஸ்லீம் தான். புரியல? இன்னும் அதிகம் புரிய வைக்கணுமா? பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் நமக்கு முஸ்லிம்களாக சொந்தம். ஆனா சவுதிக்கு ரத்த உறவுகள் தெரியுமா? எத்தனையோ குழந்தைகள் இன்றைய நிலைமை தண்ணீர் இல்லாமல் இறக்கின்றன. அதை வந்து தடுத்து வச்சிருக்கான். நவுசு பில்லா லயாது பில்லா. நம்ம அழுதுருப்போமா அவங்களுக்காக? துவா கேட்டிருப்போமா நம்ம அவங்களுக்காக? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒற்றுமை இல்லாத ஒரு கூட்டம் சொன்னா கசப்பா இருக்கும், முஸ்லிம் தான். சொல்லிக்கிட்டே போகலாம் நம்முடைய பிரிவினர். ஆனா அவன் வந்து எல்லா முஸ்லீமும் ஒரு முஸ்லீமா தான் பாக்குறான். யூத இஸ்லாத்துக்கு எதிரி. நம்ம தான் பிரிஞ்சு இருக்கோம். இருக்கும்போது ஒன்னா இருப்போம், இறக்கும் போது ஒன்னா போவோங்க. எனவே அந்த கிராமத்துல முடிவு செஞ்சாங்களாம், நல்ல ரொட்டியை செஞ்சு அந்த குரங்குக்கான நல்ல உணவை செஞ்சு விஷத்தை தடவி வச்சிடலாம். அதே மாதிரி இறங்கி வருதான். இறங்கி வரும்போது பார்க்கலாம், என்ன வித்தியாசமா அங்கங்க உணவு பண்டங்கள் வச்சிருக்காங்க, டிஃப்ரெண்டா இருக்க, சம்திங் ராங். இங்க சொன்னாதாங்க சிரிக்கிறீங்க. உடனே மஷூரா, குரங்குக்கு அமீர் இருக்கான், நமக்கு அமீர் இருக்காங்களா? மைல் படோ அமீர், இஸ்மிக்கா அமீர், நானே பெரிய தலைவர், இல்லை இல்லை எனக்கு ஒரு அமீரா? இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப யோசிச்சோடனே எல்லா குரங்கும் எதுவுமே சாப்பிடாம திரும்பி போய் ஒரு மரத்துல இருந்து இலையை பிச்சு சாப்பிட்டுட்டு எல்லா தின்பண்டங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு உணவு விருந்துன்னு சொல்லிட்டு போயிருச்சான். என்ன அர்த்தம்? அந்த இலை தான் அதுக்கான மருந்து. குரங்குக்கு இருக்கிற அறிவு நமக்கு இல்லை என்பது அர்த்தம். அப்ப நம்ம எப்படி சிறந்த படைப்பு எப்படி என்றால், உலக கல்வியும் மார்க்க கல்வியும் நமக்கு வருவதன் காரணமாகத்தான் நமக்கு சிறப்பு. ஏற்றத்தாழ்வே இல்லாத மார்க்கம் தானே. ஆனா கல்வியில ஏற்றத்தாழ்வு இருக்குங்க, இருக்கா இல்லையா?
டாக்டருக்கு ஒரு மதிப்பு இருக்கும், IAS அதிகாரிக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஆலிமுக்கு தனிப்பட்ட ஒரு மதிப்பு இருக்கும். இருக்குமா இருக்காதா? இன்ஜினியருக்கு ஒரு மதிப்பு இருக்கும். இந்த காலத்துல கூட சொல்ல போனால் மன்மோகன் சிங் காலத்துலதான் 14 வயசுள்ள மாணவர்கள் படித்தே ஆகணும் சட்டமே ஏற்றினாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர் சொல்றே, எல்லா கல்வியும் மார்க்கம் அனுமதிக்கிறது. எப்போ இஸ்லாமுக்கு வீழ்ச்சி வந்தது என்று சொன்னால், எப்போ நம்ம பிரிச்சோமோ, இது வேற அது வேற பிரிச்சோமோ, அன்னைக்கு தான் நமக்கு வீழ்ச்சி ஏற்பட்டது. புரியுதுங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திறமையை பயன்படுத்துங்க, சோம்பேறித்தனத்தை விடுங்க. அல்லாஹு தஆலா அரைத்தல்லது சூரா சொல்வான், ஃபவைலுல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நரகம். இருக்கா இல்லையா ஆயத்து? ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நரகம். என்னடா தொழுகையாளிகளுக்கு நரகமா? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன், யார் சோம்பேறித்தனத்தோடு தொழுகிறார்களோ. அப்ப அல்லாஹ் சோம்பேறித்தனத்துல இல்ல, ரசூலுல்லாஹ் சோம்பேறித்தனத்துல இல்ல, சுறுசுறுப்பா இருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஹிரால உங்களை மாதிரி வாலிபர்கள் ஏற முடியாதுங்க, சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க. அப்படி ஒருத்தர் ஏறிட்டார்னா கஷ்டப்பட்டு ஏறி இருப்பாரு. அந்த காலத்துடைய ஹிரா எப்படி இருந்திருக்கும்? ரசூலுல்லாஹ் எப்படி போய் இருந்தாங்க? சரி, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அங்க அன்ஹாங்க போவாங்க சாப்பாடு எடுத்துட்டு. ஒரு பெண்மணி ஹிராவுக்கும் மக்காவுக்கும் இப்பவே சில கிலோமீட்டர், இப்பவே கொஞ்ச தூரம் போன பிறகு மக்கா இருக்காது, ஊர் இருக்காது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர் சொல்றே, நாம் அல்லாஹ் கிட்ட எதையும் அதிகமாக கேட்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லுவான், அல்ஹாக்கு முத்தகாசுர், அதிகமா பணம் கொடு பணம் கொடு பணம் இந்த மாதிரி கேட்காதன்றா அல்லாஹ். அல்ஹாக்கு அழிந்து விடுங்க, அழிந்து விடுவார்கள் யார்? அதிகமாக பேராசை கொண்டு இன்னும் வேணும் இன்னும் வேணும் சொல்லும் பொழுது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல சொல்றான், மனிதனுடைய ஆசைக்கு முடிவு கபருடைய மண்ணு தான் நிறைவேற்றுன்றான். ஆனா ரசூலுல்லாவுக்கு ஊதீது அலல் அவ்வலீன் வல் ஆഖிரீன், ஆகிரத்துடைய உலகத்துடைய எல்லா இல்மையும் அல்லாஹ் கொடுத்திருக்கேன்னு சொல்றான். எல்லா இல்மையும் நான் ரசூலுக்கு கொடுத்தேன்னு சொல்றான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ரசூல்கிட்ட பார்த்து என்ன சொல்றா? ரப்பி ஜித்னி இல்மா வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. நபியே நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க, ஜித்னி இல்மா, இல்மை அதிகமா கொடுன்னு கேட்கறான். எல்லாமே கொடுத்துட்டா நல்லா, மறுபடியும் அதிகமா கேட்கணும். அப்ப கற்பதற்கு வயதில்லை, கற்பதற்கு வயதில்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அறிவு போற்றப்பட வேண்டிய விஷயம் பயன்படுத்தின. அதனாலதான் அல்லாஹ் என்ன பண்ணா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இல்மை கொடுத்தனாலதான் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், மலக்குமார்களை சஜிதா செய்ய சொன்னா. நான் சொல்லல, தஃசீர் சொல்லுது.
புரியுதுங்களா? அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா இல்ம் வாழ்க்கையில இருக்கணும். நம்ம வாழ்க்கையில இல்மு தான் இருந்துச்சு. அதனால போன ஜும்மால சொன்ன 600 ஆண்டுகள் பக்தாதை தலைமையிடமாக கொண்ட அப்பாசியா கிலாஃபத் இருந்தது. எல்லாரும் கல்வி கற்க அங்கே செல்வார்கள். இன்னைக்கு கல்வினா என்ன நம்ம கேட்கிறோம், கேபா இல்மு அப்படின்னு கேட்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி தானேங்க, நபி தானே. அந்தந்த காலத்து நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட இல்மை விட வேற நபருக்கு அல்லாஹ் அதிகமா இல்மு கொடுத்துருப்பானா? இல்ல இல்ல. நான் அல்லாஹ் என்ன பண்ணா, போய் கற்றுட்டு வான்னு சொல்லிட்டான். விரிவான விஷயம் கஹஃப்ல இருக்குது. போறாங்க. போகும்போது நீங்க போகக்கூடிய இடம் ரெண்டு கடல் ஒன்று சேரணும். மஜ்மஅல் பஹ்ரைனி, ரெண்டு கடல் ஒன்று சேரும் இடத்துக்கு தான் போகணும்னு சொன்னா அல்லாஹ். அப்புறம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், அவ் அந்திய ஹுகுபா, இந்த இடத்துக்கு போறதுக்கு எத்தனை வருடங்கள் ஆனாலும் நான் போயிட்டு இருப்பேன். அப்ப என்ன அர்த்தம்? இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஃபில் மஹதி இலல் லஹதி, இது ரசூலுல்லாஹ் சொல்ற ஹதீஸ். அம்மாவுடைய மடியிலிருந்து, மஹதுனா என்ன? அம்மாவுடைய மடி, மடியிலிருந்து இலல் லஹது, கபர் வரைக்கும் கத்துக்கணும். புரியுதுங்களா? சஹாபாக்கள் புதிய மஜ்லிஸ்ல வயதானவங்களா இருப்பாங்களா? நம்ம என்ன பண்றோம்? 2 வயசு பையன்ல, அதுல 2 வயசு பையன், 2 வயசு பையனை கத்து கொடுக்காத கூடாதுன்னு சொல்ல வரல, அவங்க அத்தா கத்துக்கிட்ட மாதிரி. இவன் சொல்ற கனிமை கூட அவங்க அத்தா சரியா தெரியல. கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாரும் கத்துக்கணும். போறாங்க. நீண்ட வரலாறு. போகும்போது 3 விஷயம் நடக்குது. சிதறசனை பார்த்துட்டாங்க. டைம் ஆயிடுச்சு, சுருக்கமா சொல்றேன். பார்த்துட்டாங்க. அவங்க முதலே சொல்லிட்டாங்க, உனக்கு எனக்கு ஒத்து வராது, ஏன் இல்மு வேற, உன் இல்மு வேற. யார் சொல்றா? யாருங்க சொல்றா? சிதற இஸ்லாம் சொல்றாங்க, உனக்கு எனக்கு ஒத்து வராது. இங்க நிறைய பேருக்கு நிறைய பேர் ஒத்து வர மாட்டாங்க. புரியுதா? புரிஞ்சா சரி. நம்ம என்ன பண்ணணும்? அல்லாஹூன்னு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அல்லாஹூன்னு போயிட்டே இருக்கணும், இதுதான் வாழ்க்கை. புரியுதுங்களா? நல்ல காரியம் செய்யும் பொழுது நம்ம யாருக்காக செய்யறோம்? அல்லாஹ்வுக்காக. சரி விடுங்க. அதேதான் நமக்கு முன்னாடி அல்லாஹ் தெரியணும், அல்லாஹ்வோட ரசூல் தெரியணும், நம்முடைய பெற்றோர்கள் தெரியணும், நல்ல வழிகாட்டக்கூடிய பெற்றோர்கள். முதல்லயே சொல்லிட்டாரு சிதறசனம், உனக்கு எனக்கு ஒத்து வராது, நீ சைலண்டா இருக்கணும் அப்படின்னு. போறாங்க ஒரு படகுல, புது படகு. போற வழியில சிதற இஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அதை உடைச்சிட்டாங்க.
என்ன பண்ணிட்டாங்க, உடைச்சிட்டு இறங்கும் போது உடைக்கிறாங்க. புது படகை உடைச்சு, அவன் உதவி செஞ்சவன் ஃப்ரீயா உடைச்சிட்டு போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னங்க உபகாரம் செஞ்சதுக்கு இப்படி பண்றீங்க, முதல்லயே சொன்னா இல்லையா உனக்கு எனக்கு ஒத்து வராது இறங்கிருன்னு, இல்ல நான் கேட்க மாட்டேன். இதெல்லாம் ஆயாத்தா இருக்குது. லன் தஸ்ததிய மைய சபரா, நீ பொறுமையா இருக்க மாட்டே, நான் சொன்னனா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலாலம் அக்குல்லக்க, நான் சொல்ல மாட்டேன் இதுக்கப்புறம் சொல்றாங்க. மறுபடியும் போறாங்க. விளையாடிட்டு இருந்த ஒரு பையன், அவனை கொன்னுட்டாங்க. சின்ன பையன், முடிச்சுட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சும்மா இருப்பாங்களா? என்னங்க கொலை பண்றீங்க, அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டாரு. கோவக்காரு, உனக்கு எனக்கு ஒத்து வராது, நீ போயிரு. இல்ல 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 சபரா இருப்பேன். அதே மாதிரி ஒரு ஊர்ல போய் பசிச்ச நிலையில சாப்பாடு கேட்கறாங்க. நபிமார்கள்லாம் தெளிவா கேட்பாங்க, வெக்கப்பட மாட்டாங்க. நீங்க வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு ஜால்ரா அடிக்கிற ஜால்ரா அடிச்சு அடிச்சு என்ன பண்றான், நல்லவனை கெட்டவன் ஆக்குறான். ஆனா தெரியாது அது. எப்ப தெரியும்? சக்கராத் நேரத்துல தெரியும், அவன் நமக்கு ஜால்ரா அடிச்சவன் நல்லவன் இவன் தான். எவன் நம்ம யாரை எதிர்த்தோமோ அவன் தான் நல்லவன் தெரியும். அம்மா அத்தா எங்காவது கெட்டவங்களா இருப்பாங்களாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அம்மா அத்தா பத்தி யார் சொல்லுவான்? நம்ம கூடயே இருக்கான் பாருங்க, அவன் சொல்லுவான், உங்க அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, என்ன சொன்னாங்க தெரியுமா, என்ன அத்தா செஞ்சாங்க தெரியுமா, அப்படி சொல்லியே இருக்க மாட்டாங்க. உலகத்திலேயே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பிறகு நம் மீது இரக்கம் காட்டக்கூடிய ஒரே ஜீவன்கள் அவங்க ரெண்டு பேர் தாங்க. இருந்தாங்கன்னா அவங்களை விடாதீங்க, சொர்க்கங்க அவங்க. அம்மா அத்தா சொர்க்கம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ரசூல்லா கதறி கதறி அழுதுருக்காங்க இறந்த அம்மாவுக்காக. சரி, கடைசியில அந்த ஊர்ல யாருமே சாப்பாடு தரல. அந்த ஊர்ல போய் என்ன பண்றாரு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், ஒரு சுவர் பலகீனமா இருக்குது, சுவர் அதை கட்டி விடுறாரு, பலமாக்குறாரு. இத அப்படியே சரி இப்போ சொல்றாங்க. இவர் உடனே கேட்டார், சாப்பாடே தராதவனுக்கு உதவி செய்யற, விளையாடிட்டு இருக்கிற பிள்ளையே கொல்ற, உதவி செஞ்ச உபகாரம் செஞ்ச அந்த படகுக்காரனுடைய படகை உடைச்சிட்டு வர்றீங்க, என்னங்க நீங்க, உங்ககிட்ட போய் அல்லாஹ் எனக்கு இல்மு கத்துக்க சொல்லியிருக்கான் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்க சொன்னாங்க. உனக்கு எனக்கு செட் ஆகாது நான் சொன்ன முன்னாடியே நீ கேட்கல, இதுக்கான பதில்லாம் கேட்டு போயிருன்ட்டாங்க. இதை அடுத்த ஜும்மா சொல்லலாமா? ஆயிடுச்சே. சரி, கடைசியில சொல்றாங்க, அந்த பக்கம் ஒரு கிறுக்க இருக்கான், எந்த பக்கம்? அந்த கடல் பகுதியில நல்ல படகா இருந்தா திருடுவான், அபகரிச்சிருவானா. சில லூஸ்லாம் அப்படிலாம் இருக்கும், பாத்திருக்கீங்களா? திருடுறது தப்பு, நல்ல பொருள் திருடுறது. அப்ப என்ன பண்ணனு? நீ நிறைய பேர் இருக்கானுங்க. நான் சொல்றது சொல்றேன், வக்ஃபு பிரச்சனை வந்துச்சுல்ல, நம்ம அம்பானுடைய வீடு வக்ஃபு இடத்துல பெரிய பல கோடி மில்லியன் பில்டிங் இருக்குது தெரியுமா? அதுதான் மாமா கொண்டு வந்தது. இவனுக்கெல்லாம் நம்ம பயந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம்னா இது ஷிர்க் இல்லையா, இணை இல்லையா சொல்லுங்க?
அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொருத்தருக்கு நம்ம பயப்படுறோம்னு சொன்னா அது இணை. ஏன்னா அல்லாஹ்வுக்கு தான் பயப்படணும். இதான் அல்லாஹ் சொன்னாங்க. சரி, அதுக்கு தான் நான் அதை வந்து அந்த படகுக்கு குறையுள்ள படகா ஆக்கிட்டேன். இப்ப அதை பாப்பா ஓட்டை இருக்கு, விட்டுருவான், திருட மாட்டான், இந்த ஏழைக்கு அவனுடைய பொருள் சொந்தமா இருக்கும். இந்த இல்ம் அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கா, அல்லாஹ்வுடைய ஆர்டர் இது. சரி, அந்த குழந்தைய ஏன் கொண்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த குழந்தை பெருசாச்சுன்னா ஷைத்தானா மாறிடுவான். எப்படி மாறிடுவான்? நம்ம மாறுறோமே, மாறுறோமா இல்லையா? திடீர் திடீர்னு மாறிடுவோம். பள்ளிக்குள்ள வேற மாதிரி, பள்ளிக்கு வெளியே எங்க அந்த மால்ல இந்த மால்ல வந்து பார் அப்படின்பாங்க. நான் 3 ரக்கம் வந்துருமா, இல்லை 30 ரக்கம் வந்துருமா அந்த மால்ல? அங்க இருக்க ஷைத்தானோட நீ ஷைத்தானா இருக்க போற, இதானே வேற என்ன இருக்க போற? சரியா, மெரினா மால் போலாமா அப்படின்பாங்க. மெரினா மால் என்னவோ சொர்க்கத்துக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரியும், மஹயாஜால் என்னவோ என்ன எதுக்கு இருக்கிற மாதிரியும், சிராத்துல் முஸ்தகிம் பாலத்துக்கு அருகாமையில இருக்க மாதிரியும். நவுசு பில்லா லயாது பில்லா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இல்ல பேசுற பேச்சா இது? சரி, அந்த பையன் வளர்ந்தா இந்த மாதிரி ஆயிருமா, அதனால கொலை பண்ண சொன்னா அல்லாஹ் உயிர் எடுக்க சொன்னா எடுத்துட்டேன். மூணாவது என்னங்க? சுவரா? கேள்வி கேட்க நேரம் இல்லை. சுவர். அந்த சுவத்துக்கு கீழே யத்தீம்களுடைய சொத்து இருக்குது. அவங்க அம்மா அத்தா நல்லவங்க, இது அந்த யத்தீம்களுக்கு போய் சேரணும். அந்த சுவர் இடிஞ்சிருச்சுன்னா அது அந்த ஹசானா, அந்த புதையல் தெரிஞ்சிரும். அதை அல்லாஹ் பாதுகாக்க சொன்னா, அதனால்தான் அந்த ஊர் மக்கள் உபகாரம் செய்யாவிட்டாலும் நான் செஞ்சேன். இதுதான் இல்ம். இவர் கொடுத்த இல்ம் இது, மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த இல்ம் அது. எனவே அல்லாஹ்வுடைய பெரியோர்களே, இல்ம் என்பது மார்க்கத்துடைய உயிராக இருக்கிறது என்பதை விளங்கிக்குங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் படிச்சவங்களும் சரி, ஐஏஎஸ் எழுதலாமே. இன்னைக்கு உலகத்தை ஆள்றவங்களே ஐஏஎஸ் அதிகாரிகள் தாங்க, தெரியுமா? சரி, ரெண்டு அறிவிப்பு, ரெண்டு இல்லை, ஆமா. என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறை வந்து துல்காய்தாவுடைய பிறை முடிகிறது வந்து 28ஆம் தேதி நினைக்கிறேன். வரக்கூடிய புதன், புதன் தானே 28. ஒருவேளை 28 மே, ஆனா பிறை என்ன வரும்? 29 வரும். அன்னைக்கு பிறை தெரிஞ்சிருச்சுன்னா, துல்ஹஜ்ஜுடைய பிறை தெரிஞ்சிச்சுன்னா, யார் மீதெல்லாம் குர்பானி வாஜிபோ அவங்க நகத்தை அதுக்கு முன்னாடி எடுத்துக்குங்க. தலைமுடி, தேவையில்லாத முடிகள், அகற்றப்பட வேண்டிய முடியெல்லாம் அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு தன்னுடைய குர்பானி கொடுத்த பிறகுதான் எடுக்கணும். அது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. இன்னொரு சுன்னத் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரியும், 9வது நாள் துல்ஹஜுடைய 9வது நாள் நோன்பு வைக்கிறது. 2 வருடத்துடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். யுகஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா. எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகின்றோம், தொழுகொள்ளலாம். 5 நிமிடம்.